இப்பொழுது நாம் யம நியமங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பதஞ்சலி மகர்ஷிகள் பதஞ்சலி யோக சூத்திரங்களில் யம நியமங்களை அற்புதமாக விளக்கியிருக்கிறார். இந்த யம நியமங்கள் தியானம் செய்பவர்கள் மட்டும் அல்லாமல் ஒவ்வொருவரும் பின்பற்றிய வேண்டிய விஷயம். இதை பின்பற்றுவதால் அமைதியான வாழ்க்கை முறை கிடைக்கும். உதாரணத்திற்கு, நாம் பத்து மாடி உயரமான கட்டடத்தை கட்ட வேண்டும் என்று நினைத்தால் முதலில் அடித்தளம் எவ்வளவு பலமாக இருக்க வேண்டும் என்று பிளான் செய்து கொள்வோம். அடித்தளம் வலுவாக இருந்தால் அதற்கு மேலே நாம் பல மாடிகளை கட்டலாம். அடித்தளம் வலுவாக இல்லாவிட்டால் எவ்வளவுதான் வண்ணத்துடன் அலங்காரம் செய்தாலும் அந்த கட்டிடம் நிற்காது, இல்லையா? யம நியமங்களை பின்பற்றுவது ஒரு சுஷும்னா கிரியா யோகிக்கு மிக மிக முக்கியம். நியாயமும் தர்மமும் நம் மனதில் எவ்வளவு திடமாக இருக்கிறதோ, நாம் அதை எவ்வளவு சிறப்பாக பின்பற்றுகிறோமோ அவ்வளவு வேகமாக தியான நிலையில் நாம் லயமாக முடியும். ஒருவர் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் முதலில் என்ன செய்வார்கள்? முதலில் நீங்கள் சுஷும்ன கிரியா yoga தியான பயிற்சிக்கு வர வேண்டும் என்று யோசிக்கிறீர்கள். உங்கள் மனதில் தியானத்தில் கலந்து கொள்ளணும் என்று ஒரு எண்ணம் தோன்றினால், இந்த எண்ணம் உங்கள் மனதில் தோன்றியதால் அது மானசிக கர்மம் ஆகிறது. பிறகு உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தவர்களுக்கு சுஷும்ன கிரியா yoga தியானம் அமர்வுக்கு பங்கேற்பதாக பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் செய்ய நினைத்ததை மற்றவர்களுக்கு சொல்வதன் மூலம் அது வாச்சக கர்மம் ஆகிறது. மூன்றாவதாக, நீங்கள் அந்த கிளாஸிற்கு வந்து கலந்து கொள்வதை ஒரு காயகமாக செய்தால் இது காயக கர்மம் ஆகும். இதேபோல் எந்த வேலையும் மூன்று நிலைகளில் நடக்கும். முதலில் நாம் அதை பற்றி யோசிக்கிறோம். பிறகு யோசித்ததை சொல்வோம். சொல்லியதை கடைசியாக செய்வோம். ஒருவன் திருட்டுத்தனம் செய்ய வேண்டும் என்று யோசித்தாலே இருபத்தைந்து சதவீத பாப கர்மம் யோசனை நிலையிலேயே சேர்ந்துவிடும். இதற்கு காரணம் அவன் திருட்டுத்தனத்தை மனதிலேயே யோசித்தான் இல்லையா?
பிறகு அவன் இரண்டு மூன்று பேருடன் பேசி சேர்ந்து பிளான் செய்தால் அப்போதே அவன் ஐம்பது சதவீதம் வாச்சக கர்மாவின் வழியில் திருடனாகி விட்டான். கடைசியாக அவன் திருடிவிட்டான் என்றால் அப்பொழுது நூறு சதவீதம் பாப கர்மம் சென்றுவிடும். அந்த கர்மத்தின் பலன் அவன் அக்கவுண்டில் விழுந்துவிடும். அதனால் மனசா வாச்சா கர்மேணா என்ற விஷயத்தை மறக்காமல் ஞாபகம் வைத்து கொண்டு நடந்து கொண்டால் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். இப்பொழுது நாம் யமங்களின் வகைகள் தெரிந்து கொள்ளலாம்.